ஒரு நீண்டகால தமிழர்களின் அரசியல் ஆயுத போராட்டம் ஒரு இறுதி கட்டத்தை அடைந்தது முள்ளிவாய்க்காலில். நாங்கள் இந்த வலிந்து ஆயுதத்தை எமது இளைஞர்களிடம் திணித்தது இந்த அரசு. எனவே பாரிய இனப்படுகொலைகள், தமிழர் மீதான பாரிய அடக்குமுறைகளுக்கு பின்னால் தான் இந்த ஈழ விடுதலை போராட்டம் முளை கொண்டு எழுந்து ஒரு உலக வல்லரசுகளுக்கு சரியான ஒரு பாடத்தையும் எமது போராட்டத்தின் நோக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. இப்போ இந்த நேரத்தில் இப்போ தான் நான் பார்த்தேன், ஆளுக்காள் ஒவ்வொருத்தரும் புது புது கதைகளை சொல்லி அவர்களின் போராட்டத்தை, எமது விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், அண்மையில் ஒரு இதை பார்த்தேன், சட்டத்தரணி சுவாஸ்திகா அருளிங்கம் என்பவர் ஏதோ முஸ்லீம்கள் மீது ஒரு இன சுத்திகரிப்பு நடத்தப்பட்டதாக அவர் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். எனவே முஸ்லீம்கள் மீது செய்யப்பட்டது ஒரு குற்றம்தான், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்னும் ஒரு பகுதியார் சொல்ல வழிகிட்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் வன்னிக்குள்ள நான் இருந்தேன் நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த முஸ்லீம் மக்கள் மீது மக்களை வெளியேற்றிய அந்த நிகழ்வு ஏன் நடைபெற்றது என்பதற்கு பாரிய ஒரு வரலாறு இருக்கு. ஒரு இனம் தன்னுடைய இனத்தில் இருப்பவன் அதை காட்டி கொடுத்தால் அதை தமது இனத்தை காட்டி கொடுத்தபடியால் அவன் துரோகி என்ற அடையாளங்கள் சொல்லி இன்றும் பல மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஈரானிய மண்ணில் ஈரான் இராணுவத்தை காட்டி கொடுத்தவர்கள் ஈரானை பொறுத்தவரை துரோகிகள் தான். அதேபோல் எமது மண்ணில் தமிழர்கள் எமது ஈழ விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தால் அது துரோகிகள் என்ற ரீதியில் மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டது, நடைபெற்றது. அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் இன்னும் ஒரு இனத்தை எமது போராட்டத்தை காட்டி கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் மீது ஒரு மரண தண்டனைகளோ தண்டனைகளோ விதிக்கக்கூடிய நிலைமை தவறு என்ற அந்த ஒரு கோணத்தில் தான் அன்று முஸ்லீம்கள் வெளியே அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அது இன சுத்திகரிப்பும் அல்ல, எமது ஈழ விடுதலை போராட்டத்தில் அது ஒரு அங்கமாக நடைபெற்றது. எனக்கு நன்றாக தெரியும், அந்த நேரம் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்ட பின் நாங்கள் இந்த முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலை உருவாக்கப்பட்ட போது கூட அதற்கு எதிராக இருந்த நிலம் முழுக்க முஸ்லீம்களுக்கு சொந்தமானது. ஆனால் விடுதலை புலிகளால் அந்த மண்ணை சுவீகரித்து, அது அரச மண், அரச இது என்ன பெர்மிட் மூலம் வழங்கப்பட்ட இடங்கள், எனவே அவற்றை சுவீகரித்து அந்த வைத்தியசாலையில் கட்டியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. தமிழர்களின் மண்ணைத்தான் எடுத்து, பிரதேசங்களை எடுத்துத்தான் அந்த வைத்தியசாலை கூட கட்டப்பட்டது. எனவே இன்று கூட அங்கு முஸ்லிம்கள் திரும்ப வாழ்கிறார்கள் என்றால் அவர்களின் சொத்துக்கள், அவர்களின் மண்கள் எதுவுமே விடுதலை புலிகளால் சுவீகரிக்கப்பட்டு வேறு தேவைகளுக்கு பாவிக்கப்படவில்லை. அதே தான் நடைபெற்றது யாழ்ப்பாணத்திலும். எனவே இது ஒரு பிழையான கோணத்தில் எல்லாரும் அதை வெளிக்கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அது மிகவும் தவறான ஒன்று, அப்படியாக அல்ல. நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்தில் சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கம் அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. எமது போராட்ட பின்னணியை பார்க்காமல் அதை பற்றி கதைப்பதற்கு எந்த அருகதைகளும் அல்ல. அப்படியானவர்கள் தங்களது கதைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும், அல்லது நாங்களும் எங்களது கருத்துக்களை ஆணித்தரமாக வைக்க வேண்டி வரும். அவர்கள் கருப்பு அக்டோபர் என்று சொல்லி ஒரு விடயத்தை முன்னெடுத்திருந்தார்கள். SriLanka Muslim Youth Forum என்ற பெயர். அவர்கள் ஒரு கருத்து கூறியிருந்தார்கள், நாட்டில் இனவாதத்தையும் மத விரோதத்தையும் தூண்டுபவர்களை புறக்கணிப்போம். நல்ல விடயம், அதையே தான் நாங்களும் சொல்கின்றோம். அதாவது இனவாதத்தையும் மத விரோதத்தையும் தூண்டுபவர்களை புறக்கணிப்போம், நாங்களும் புறக்கணிப்போம். எனவே இங்கு எங்களுக்கு தேவை என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழ் முஸ்லீம், தமிழ் மொழி பேசும் தமிழர்கள், முஸ்லீம்கள், மலையக தமிழர்கள், நாங்கள் அனைவரும் தமிழ் பேசுபவர்கள். நாங்கள் தமிழ் மொழி பேசுபவர்கள் என்ற ரீதியில் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய, ஒற்றுமையாக எமது விடுதலையை, எமக்கு தேவையான உஜித்துக்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் முயற்சிக்க வேண்டும். இங்கு இந்த இனவாதங்கள் மதவாதங்களை தூண்டி எமது தமிழ் மொழி பேசுபவர்களை மூன்றாக கூறு போட்டு வைத்திருக்கிறார்கள். இது ஏன் நடைபெறுகிறது? இப்பொழுது கூட இந்த விடயத்தை சொல்பவர்கள் இந்த மதவாதத்தை தூண்டிக்கொண்டே அதை புறக்கணிப்போம் என்று சொல்கிறார்கள். மதவாதத்தை தூண்டி அதிலே இருந்து தங்களது அரசியலை வளர்க்க முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பார்க்கலாம்.
மலைய தமிழர்களாக, முஸ்லீம்களாக, தமிழர்களாக நாங்கள் மூன்று துண்டுகளாக பிரிந்து நிற்கும் பொழுது காலத்துக்கு காலம் சிங்கள தேசம் ஒவ்வொரு ஒவ்வொரு இனத்தை பிரித்து பிரித்து அடித்து கொண்டிருக்கின்றது, நடைபெற்றது. உங்களுக்கு தெரியும், கொழும்பில் நடந்த குண்டு வெடிப்பின் அந்த பள்ளி இது கிறிஸ்தவ மக்கள் மீதான குண்டுவெடிப்பின் பின்னர் முஸ்லீம்கள் எவ்வளவு தூரம் தாக்கப்பட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதேபோல் இந்த ஈழ விடுதலை போராட்டம் முளை கொண்ட காலத்தில் தமிழர்கள் எவ்வளவு தூரம் தாக்கப்பட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இதேபோல் மலைய தமிழர்கள் குடியுரிமைகள் பறித்து கலைக்கப்பட்டார்கள். இவையெல்லாம் ஏன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்தித்தால் நாங்கள் அனைவரும் தமிழர்களாக ஒன்றுபட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த இடத்தில் ஒரு ஈழ விடுதலை போராட்டத்தை நடத்தி 30,000 போராளிகளை பலி கொடுத்து லட்சக்கணக்கான தமிழர்களை பலி கொடுத்து நிற்கும் எமது இனத்தின் மீது ஒரு இனச்சு தமிழரசு கட்சி நான் ஒரு கடிதம் கொடுத்திருக்கின்றேன். அந்த விடயத்தை அவர்கள் முன்னெடுத்து எனக்கான பதில் இன்னும் தரப்படவில்லை. ஆரோக்கியமான பதில் கிடைக்க வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கின்றேன். அது அவர்களை பொறுத்தது. அதற்காக கடிதம் கொடுத்திருக்கின்றேன். காலில் விழ வேண்டிய தேவையில்லை. இது ஒரு தமிழரசு கட்சி என்பது ஒரு பாரிய கட்சி. இன்று பல பிரச்சனைகள் சிக்கப்பட்டு தான் நிற்கின்றது. அதிலிருந்து வெளிவர வேண்டும். நாங்களும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயல்பட ஆவலாக இருக்கின்றோம்.
வடக்கு மாகாண சபை தேர்தலாக இருந்தால் தமிழ் தரப்பு ஒரு பொது முதலமைச்சர் வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக கதைக்கப்படுகிறது. அப்புறம் யாரை அப்படி நிறுத்தலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
உண்மையாக ஆள் தெரிவு என்பது இதுவரையில் இல்லை. ஆனால் இன்று ஒரு விடயம் தெளிவாக இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். ஒரு கட்சியின் பின்னால் ஒரு நாட்டின் அரசியல் என்று செல்லும் திசை மாறி இன்று ஒரு தனிநபரின் ஆளுமையின் பின்னால் ஒரு மக்கள் திரட்சியை தான் எதிர்பார்க்கலாம். அந்த தனிநபர் எந்த கட்சியினூடாக வருகிறார் என்பதை விட அந்த நபர் சரியானவரா, அவர் வழிநடத்தும் அந்த கட்டமைப்பின் கீழ், அந்த கட்சிகளின் கீழ் தான் மக்கள் திரள்வார் என்று நான் நினைக்கிறேன். நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை பொறுத்தவரை அவராக இதுவரையில் எங்கும் சொன்னதாக நான் அறியவில்லை. ஆனால் அவர் ஒரு நல்ல மனிதன், போராட்டத்துடன் ஒன்றி இருந்தவர். நான் வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் டிஎம்ஓ பொறுப்படுத்த காலத்தில் நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் வவுனியாவிலிருந்து மரணிக்கும் பலரது உடல்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுராதபுரம் அனுப்பப்படும். அனுப்பப்பட்டால் அவர்களின் பொடிகள் திரும்பி வருவதில்லை. அந்த பொடியை பார்த்து அஞ்சலி செலுத்த கூட எங்களது மக்கள் போறதில்லை. ஏனென்றால் அங்கு போனால் அங்கு ஒரு புலி கொல்லப்பட்டிருக்கலாம், புலியை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்ற கோணத்தில் பார்க்கப்பட்டது. அந்த விடயத்தால் நமது மக்கள் உடல்களை கூட பொறுப்பெடுக்காத ஒரு இக்கட்டான நிலை இருந்தது. அந்த நேரத்தில் நான் டிஎம்ஓ பொறுப்படுத்துவதற்கான காரணமும் இந்த உடல் கூட்டாய்வை நாங்கள் வவுனியாவிலேயே செய்ய வேண்டும் என்று, போஸ்ட்மார்ட்டத்தை வவுனியாவிலேயே செய்ய வேண்டும் என்பது. அந்த விடயத்தில் இளஞ்செழியன் நீதிபதியாக இருந்தவர், மாவட்ட நீதிபதியாக, அவரது ஒத்துழைப்பு பெரிய அளவு இந்த மக்களுக்கு கிடைத்தது. அதனால் அந்த உடல்களையாவது நாங்கள், மரணம் என்பது ஒன்று, உடல்களை பெற்றுக்கொள்ளாமல் அலங்கோலப்பட்ட நிகழ்வுகள் தடுக்கப்பட்டிருந்தது. எனவே அவர் ஒரு நல்ல மனிதன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவராக இதுவரையில் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் விடாத இடத்து நாங்களும் அதை பற்றி கதைக்க முடியாது.